அன்பான உள்ளங்களுக்கு அம்மாவின் அன்பு வணக்கங்கள். அன்பு ஒன்றே அனாதை சேனல்ல அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நம்ம பாட்டி அவங்க வாக்கப்பட்டு போன வீட்டை பற்றி பாட்டில் சொல்ல போகிறாங்க, கேட்போமா? பாட்டியம்மா, பாட்டை ஆரம்பிச்சிடலாமா?
அம்மா ஆரம்பிச்சிடலாமா?
ஆ சரி, பாடுங்க உங்கள் பாட்டை.
புளிய மரம் சோலை எங்க புருஷனை தேம்பாரு, புருஷனை தேம்பாத்தா அப்படி பெண்டு மேய்க்கிற வேலை.
சத்தமாக பாடுங்க பாட்டி, சூப்பராக இருக்கு.
நவாமரம் சோலை என் நாத்துனால பாரு, என் நாத்துனால பார்த்தா அப்படி நாடு சுத்துற வேலை.
ம், பரவாயில்லையே,
கொய்யா மரம் சோலை எங்கொழுந்தன தேம்பாரு, எங்கொழுந்தன தேம்பாத்தா அப்படி கொணக்கால போல.
சூப்பராக பாடுறீங்க பாட்டி.
ம் மாமரம் மாஞ்சோலை என் மாமனார பாரு, என் மாமனார பார்த்தா அப்படி மலங்கொரங்கு வாழ.
ஆ, ஐயோ தப்பா சொல்றீங்களே, மாமனார் மங்கின்றீங்க. சரி சொல்லுங்க சொல்லுங்க.
அப்படித்தே அதோட முடிஞ்சிருச்சு. அது மாமனாருக்கு மாமியாருக்கு வந்த தாத்தா அது தப்பா போயிடுச்சுப்பா.
ஆ,
நீ மாமியாருக்கிட்டே வரும் அந்த பாட்டு.
என்ன வரி?
அந்த மலம் குரங்கு.
எங்க சொல்லுங்க இன்னொரு வாட்டி இந்த வார்த்தைய.
புளிய மரம் சோலை எங்க புருஷனை தேம்பாரு, புருஷனை தேம்பாத்தா அப்படி சென்று மேய்க்கிற வேலை. நவாமரம் சோலை என் நாத்துனால பாரு, என் நாத்துனால பார்த்தா அப்படி நாடு சுத்துற வேலை. கொய்யா மரம் சோலை எங்கொழுந்தன தேம்பாரு, எங்கொழுந்தன தேம்பாத்தா அப்படி கொணக்கலப்ப ஓலை. என் மாமரம் மாஞ்சோலை என் மாமியால பாரு, என் மாமியால பார்த்தா அப்படி மலங்கரங்கு ஓலை.
பரவாயில்ல, சூப்பரா இருந்துச்சு பாட்டி.
ம்
ஆனா நீங்க மாமனாரை திட்டிட்டீங்க முதல்ல.
ஆமாம்,
மாமனாருக்கு ஒரு இது இல்லையா?
இல்லை
எல்லார பத்தி சொன்னீங்க, மாமனாருக்கு ஒண்ணு கூட சொல்லலை.
மாமனாருக்கிட்டே ஒன்றும் இல்லை.
மாமனாருக்கு ஒன்றும் இல்லை.
ஆ நல்ல மனுஷனா கண்டு அவருக்கு இல்லை.
ம், அவர் நல்ல மனுஷன். சரி, சூப்பர் பாட்டி.
இவங்க மூணு நாலு பேர்த்துக்கிட்டே பாட்டு.
அப்படியா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.